Welcome to Usha Easy Maths YouTube channel. 10th Mathsல EXERCISE 1.5ல third sum, fourth sum பார்க்க போகிறோம். தேர்ட் சம்மில் f of x, g of x இருக்குது. F composite ஜியும் G composite F ரெண்டு ஆன்சரும் எக்ஸுக்கு ஈக்குவல்னு கொண்டு வரணும். F composite G கண்டுபிடிக்கலாம். F எழுதுகிறோம், G எழுதுகிறோம். இதை கொண்டு ஆரோ மார்க் இங்கே போடு. 2 அப்படியே வச்சுக்கோ. எக்ஸுக்கு பதிலாக ப்ராக்கெட் -1. இந்த ப்ராக்கெட்டுக்கு பதிலாக இதை போடுறோம். மல்டிப்ளை பண்ணால் 2x plus 2 whole divided by 2. இந்த -1 தனியாக வரும்போது பை 1 போட்டு இங்கே எல்சிஎம் எடுக்கலாமா? இங்கே 2 இருக்கிறனால இன்டூ 2 இன்டூ 2 போட்டால் ஹோல் டிவைடட் பை 2 போடுங்க. மேலே என்ன வரும்? 2x plus 2, இது -2ன்னு வந்துடும். ப்ளஸ் 2 minus 2 cancel பண்ண 2x by 2 that is equal to 2 2 cancel பண்ணால் x answer வந்துருச்சா? அதே மாதிரி G composite F, G எழுதுகிறோம், காம்போசிட் எஃப் எழுதுகிறோம். ஆரோ மார்க் போடு. இதில் எக்ஸுக்கு பதிலாக bracket plus 1 whole divided by 2 போடுறோம். ப்ராக்கெட்டில் இதை தூக்கி போடும்போது இந்த -1 ப்ளஸ் 1 கேன்சல் ஆகுது. ஸோ 2x by 2 போட்டால் 2 2 கேன்சல் ஆச்சுன்னா எக்ஸ். அப்போ ரெண்டு ஈக்குவலாக வந்துருச்சா? எடுத்து எழுதுகிறோம். சரி பார்க்கப்பட்டதுன்னு முடிச்சிருங்க, இல்லை தஸ் ப்ரூவ்னு முடிச்சிருங்க இங்கிலீஷ் மீடியம். ஓகே, இங்கே f of x g of x கொடுத்துட்டு இதில் என்ன சொல்லியிருக்குன்னா g composite f equal to 1ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதை மட்டும் கண்டுபிடிச்சா போதும். ஜி எழுதுகிறோம், காம்போசிட் எஃப் எழுதுகிறோம், ஈக்குவல் டு 1ன்னு போட்டுக்கிட்டே வாங்க, ஏன்னா அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆரோ மார்க் போடுங்க. எக்ஸுக்கு பதிலாக ப்ராக்கெட் -2 அப்படியே போட்டுக்கோ. ப்ராக்கெட்டில் இதை தூக்கி போடு. ஸோ எக்ஸ் ஸ்கொயர், இந்த -1 -2 அப்படியே வரும், ஈக்குவல் டு 1. இது ரெண்டையும் பண்ணால் -3 எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே இருக்குது, equal to 1. X square equal to 1. இந்த -3 மட்டும் இங்கே கொண்டு வந்தால் 4, 4ஐ வந்து 2 ஸ்கொயர்னு போடலாம். ஓகே, இப்போ இங்கேயும் ஸ்கொயர் இங்கேயும் ஸ்கொயர் இருக்கிறனால தூக்கினா எக்ஸ் ஈக்குவல் டு 2 போடுறோம். ஆனால் ஸ்கொயரை தூக்கும்போது ஞாபகம் வச்சுக்கணும், ப்ளஸ்ஸும் வரலாம் மைனஸும் வரலாம். So x equal to plus or minus 2ன்னு போட்டு முடிக்கணும். இது மறக்கக்கூடாது, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே.